தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் பார்த்திங்கன்னா கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். சரஸ்வதி பூஜைக்காக பூ மாலை வாங்குறதுக்காக வந்திருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் எல்லாமே பூவை எடுத்துன்னு வந்து இந்த கோயம்பேடு மார்க்கெட்டில் மொத்த வியாபாரிக்கிட்ட கொடுத்து சில்லறை வியாபாரமாக மாறுது. அதில் பார்த்தீங்கன்னா இது மாலை வந்து பெரிய அளவில் மாற்றம் இல்லை, எல்லாமே ஒரே மாதிரி தான் ரேட்டு சொல்லியிருந்தாங்க. இதுதான் அந்த முகப்பு, கோயம்பேடு பூக்கடை மார்க்கெட்டின் முகப்புலேருந்து வீடியோ எடுக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வேஸ்டேஜ்லாம் அள்ளின்னு இருக்காங்க. அதுவும் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஒரு 1000த்துக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இந்த வேலையை செஞ்சுன்னு இருக்காங்க. எல்லாருக்குமே நல்லா வருமானம் தான் வந்துன்னு இருக்குது இதில். அதை சில பேர் நினைப்பாங்க, பூவை வந்து வாங்குகிறோம் எடுத்து போட்டுடுறோம் இவ்வளோ காசுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எவ்வளோ விவசாயி இதில் பயன்பெறுவாங்க, எவ்வளோ டிரான்ஸ்போர்ட்டு, எவ்வளோ வியாபாரம் பண்ணுறவங்க, பூ கட்டுறவங்க, முதலாளி எல்லாமே இதில் பயன்படுறாங்க. எந்த ஒரு இது சின்ன வேலையாக இருந்தாலும் அதில் பல பேர் பயன்படுறதால எல்லாமே நல்லதுக்கு தான். இந்த சரஸ்வதி பூஜைக்கு எல்லா விவசாயியும் நல்லா சந்தோஷமாக வியாபாரம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பூவும் நல்லா மகிழ்ச்சியாக எல்லாம் வாங்கின்னு போகிறாங்க. இந்த சரஸ்வதி பூஜை இந்த ஆண்டு சிறப்பாக அமைய இறைவன் வாழ்த்துவார். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். சிறப்பு மகிழ்ச்சி.